வணக்கமுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இடம் விற்பனைக்கு வர்றதை பார்க்க போகிறோங்க. தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்குது இந்த இடம். 2 ஏக்கர் 79 சென்ட் இருக்குங்க. அது வந்து கரிசல் நிலம் பூமிங்க. ஒரு ஏக்கர் 2,80,000 மட்டும்தான். தூத்துக்குடி மாவட்டம்ல கயத்தூர் தாலுக்கால இருக்குங்க. ஒனமாக்குளம் கிராமம். 2 ஏக்கர் 79 சென்ட் இருக்குங்க. இந்த இடம் ரயில்வே ட்ராக்கு பக்கத்தில் இருக்குது. தண்டவாளத்திற்க்கு இருபுறம் அமைந்திருக்கு. ஊருக்கு பக்கத்தில் இருக்குது. ரயில்வே கேட்டிலிருந்து 300 மீட்டர் தொலைவும் ஊரிலிருந்து 1 மீட்டர் தொலைவும் உள்ளங்க. எந்த விதமான உயர் மின் அழுத்தம் ஒயர்களும் இந்த இடத்திற்கு எந்த பகுதியிலும் செல்லலைங்க. இந்த இடத்திற்கு ரயில்வே ட்ராக்குக்கும் பக்கத்துலேயே இருக்குங்க. இந்த இடத்த பார்த்தீங்கன்னா சிறிது சிறிதாக 15 ஏக்கரும் மேலேயும் கூட வாங்கி கொள்ளலாம். இந்த இடத்துக்கு 4 கையெழுத்து இருக்குது. மேல்புறம் உளுந்து விதைத்து அறுவடை முடிஞ்சிருச்சு. கீழ்புறம் மக்காசோள அறுவடையும் முடிஞ்சு விட்டது. இந்த இடத்தை குத்தகைக்கும் கூட விடலாம். கடம்பூர் சார் பதிவு அலுவலகத்திலிருந்து 6 கிலோமீட்டர் அடி இருவழிச்சாலையிலிருந்து 1 கிலோமீட்டர் தூரம் 15 அடி மண் பாதையில் இருக்குது.
32 அடி இருவழிச் சாலை.
300 மீட்டர் 28 அடி மண் பாதையில் வந்தால் இந்த இடத்திற்கு வரலாமுங்க. 300 மீட்டர் 28 அடி மண் பாதையில் வந்தால் இந்த இடத்திற்கு வரலாமுங்க. இந்த இடம் நாயக்கர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட சொத்து. வில்லங்கம் எதுவும் இல்லைங்க. இந்த இடத்த வாங்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.